அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பிலிருந்து நாம் தமிழ் எழுத்துக்களை எழுதவும் ஆரம்பிக்க போகிறோம். தமிழ் எழுத்துக்களை எழுதுறதுக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூல்டு நோட், சிங்கிள் லைன் நோட்னு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கோடு போட்ட நோட்டு, ரூல்டு நோட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா லைன்ஸுமே ஈவனாக இருக்கும். இந்த மாதிரி நோட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கணும். ஒரு சிலர் அன்ரூல்டு நோட்டில் எழுதுறேன்னு சொல்லுவாங்க. Four line note, two line note இதிலெல்லாம் எழுதக்கூடாது. அன்ரூல்டில் எழுதும்போது என்ன பிரச்சனை ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சில குழந்தைங்க சைஸ் ரொம்ப அளவு பெருசாக எழுதுவாங்க. நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, ரூல்டு நோட்டில் இந்த ரெண்டு லைனுக்கு நடுவில் எழுத்தோடைய அளவு இருக்கணும் அப்படின்றத சொல்லும்போது அது சரியான அளவில் அவங்க ஆரம்பத்திலே எழுத பழகுவாங்க. அன்ரூல்டு கோடு போடாத நோட்டாக இருந்தால் அளவு ரொம்ப பெருசாக அவங்க எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அன்ரூல்டு நோட்டு வேண்டாம். சிலர் வந்து two line note, four line note வாங்குவாங்க. இந்த ஃபோர் லைன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங்கை டெவலப் பண்ணுமே தவிர தமிழுக்கு அது நமக்கு ஒத்து வராது. அதனால் இந்த மாதிரி நோட்டை வாங்கிக்கோங்க. பென்னோ இல்லை பென்சிலோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா எப்படி எழுதுறேன்றதை சொல்கிறேன், பொறுமையாக கவனிங்க. என்னோட அந்த மூமெண்ட், கையோட மூமெண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் பொறுமையாக கவனிங்க. கவனிச்சதுக்கு அப்புறமா நான் என்ன செய்யணுன்றதை சொல்கிறேன். இப்போதைக்கு யாருமே எழுத வேண்டாம். ரைட், முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து பார்த்தீங்கன்னா ஆ. இங்கே பாருங்கள், ஒரு சர்க்கிள் இப்படி வந்து ஆ ஆ. எழுதும்போது இந்த கோட்டுக்கு மேலேயே தான் நீங்கள் எழுதணும். ஒரு சர்க்கிள் ஆ ஆ ஆ. எழுதும்போது நீங்கள் என்ன பண்ணணும், சொல்லிக்கிட்டே எழுதணும். அடுத்த எழுத்து ஆ போட்டுட்டு கீழே என்ன பண்ணலாம், கொஞ்சம் சுழிச்சிடலாம், அவ்வளவுதான். ஆ ஆ ஆ இந்த மாதிரி அந்த கை எப்படி போகுது அப்படின்றத கவனிங்க. இந்த இ அப்படின்ற எழுத்து மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முயற்சி பண்ணிங்கன்னா அதுவும் ஈஸி தான். ஒரு சுழி இப்படி வந்து இ இ இ. இங்கே பாருங்க, இப்படி வந்து இ. அடுத்த லெட்டர் இ. ஒரு லைன், இப்படி ஒரு லைன், ரெண்டு புள்ளி, அவ்வளவுதான். இப்படி ஒரு லைன், இப்படி ஒரு லைன், ரெண்டு புள்ளி. அடுத்தது உ. இங்கே பாருங்க, இப்படி போட்டு இப்படி ஒரு கோடு, அவ்வளோதான்.
இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும், எல்லா எழுத்துக்களுடைய அளவும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு எழுத்து பெருசாக ஒரு எழுத்து சின்னதாக அப்படி இருக்கக்கூடாது. எல்லா எழுத்துக்களுடைய அளவும் ஒரே மாதிரி நீங்கள் எழுத முயற்சி பண்ணணும். ஊ போட்டாச்சு. இப்போ ஊ, இங்கே பாருங்கள், ஊ போட்டு மேலே வந்து இந்த சிம்பல், இதுக்கு பேர் லா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சிம்பல் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஊ, இதுக்கு பேர் ஊ ஊ ஊ ஊ. அடுத்த எழுத்து ஏ. ஏ ஒரு சுழி கோடு ஏ. அடுத்தது ஏ. ஏ போட்டு கீழே ஒரு கோடு போட்டிங்கன்னா ஏ ஏ ஏ ஏ ஏ. அடுத்த லெட்டர் ஐ. ஐ பாருங்க, அவ்வளோதான். இந்த லைனும் இந்த லைனும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஐ ஐ ஐ ஐ. அடுத்த எழுத்து ஓ. ஒரு சுழி இப்படி வந்து அவ்வளவுதான். என்னோட அந்த கை எப்படி போகுது அப்படின்றத கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எழுத்து அழகாக வந்துடும். ஒரு சுழி இப்படி போயிட்டு திரும்ப இப்படி வந்தால் அது ஓ. அடுத்தது ஓ. ஓ போட்டு கீழே சுழிச்சிட்டிங்கன்னா அது ஓ ஓ ஓ ஓ ஓ. ஔ அப்படின்னா ஓ போட்டு பக்கத்தில் இந்த சிம்பல் போட்டிங்கன்னா ஔ ஔ ஔ ஔ ஔ. கடைசி எழுத்து அக்கு. அக்கு அப்படின்னா மூணு புள்ளி இப்படி வச்சாலும் ஓகே, சிலர் இப்படி மூணு சின்ன சின்ன ரவுண்டு போட்டாலும் ஓகே. இது இரண்டுமே அக் அப்படின்ற பொருள் வரும்.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி நோட்டில் எழுத ஆரம்பிக்கணும். அடுத்த லெசனை ப்ளே பண்ணுங்கள். அடுத்த லெசனில் எப்படி எழுதுன்றதை பார்த்துட்டு நீங்களும் என்ன பண்ணணும், என் கூட சேர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கணும். அடுத்த வீடியோவை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடியாக இருங்க, நம்ம எழுத ஆரம்பிக்கலாம். நன்றி.